கணக்கில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஒரு வீக்லி ஹவர்ஸாக ஒர்க் பண்ணலாம், டே ஹவர்ஸாக ஒர்க் பண்ணலாம். விர்ச்சுவல் அசிஸ்டன்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்ன விஷயங்கள் தெரிஞ்சிருக்குன்னா, இந்த க்ரோயிங் பிஸ்னஸ்க்கு, க்ரோயிங் இண்டஸ்ட்ரிக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் இருக்கணும் மெயினாக. அதனால் ஆல்ரெடி அட்மினில் ஒர்க் பண்ணியிருக்கவங்க, நல்ல கம்யூனிகேஷன் இருக்கவங்க இந்த ஜாப்பை நம்ம ட்ரை பண்ணலாம். சரியா? இது வந்து நிறைய கம்பெனிஸ் ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னன்னா, ஹோமில் இருந்துக்கிட்டே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டோட பேசணும், வெண்டார்கிட்ட பேசணும் அப்படின்னு அந்த கால்ஸ் எல்லாமே நமக்கு எது பேசுவாங்க. இப்போ கம்பெனி என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட கிளைண்ட் டேட்டாபேஸ் கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம இந்த விர்ச்சுவல் அசிஸ்டன்ட் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருந்துக்கிட்டே அவங்க நெகோஷியேட் பண்ணுவாங்க, கிளைண்ட்டை பேசுவாங்க, அவங்களுக்கு உண்டான சர்வீஸை நம்ம கொடுப்பாங்க. இது என்ன எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்துருவாங்க. இது வந்து இந்த விர்ச்சுவல் அசிஸ்டன்ட் எப்படி அப்படின்னா கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்துருவாங்க. நிறைய போஸ்டிங்ஸ் இருக்குது, நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற இண்டஸ்ட்ரி இது. இப்போ யாருமே வந்து எல்லாரும் ஆஃபீஸ் போய் ஒர்க் பண்ண முடியாது. காலையில் மெட்ராஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1 hour, பாம்பேலாம் பார்த்தீங்கன்னா 1 hour 2 hours travel பண்ணி ஆஃபீஸ் வந்து திருப்பி வீட்டுக்கு போகிறதுக்கு வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணலாம். சரியா? ரெண்டாவது, இதனால கம்பெனிக்கு என்ன லாபம் அப்படின்னா, மந்த்லி சேலரி கொடுக்க தேவையில்லை, அவங்க ஒர்க் பண்ணுற டாஸ்க் மட்டும் கொடுக்கலாம். சரியா? நிறைய பணம் போகிறது மிச்சமாகும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து என்ன பண்ண, இந்த விர்ச்சுவல் அசிஸ்டன்ஸு இந்த கஸ்டமர் சர்வீஸ் கால்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணால் நல்லா தெரியணும். அது மாதிரி கிளையண்ட் நெகோசியேஷன் நல்லாவே தெரியணும். அல்லது ஒரு ப்ராஸ்பெக்டை எடுக்கிறோன்னா ப்ராஸ்பெக்ட் லிஸ்ட்டை கொடுத்துருவாங்க. அந்த ப்ராஸ்பெக்டை கஸ்டமராக மாற்றி தர்ற மார்க்கெட்டிங் ஒர்க்கையும் இதை பார்க்கலாம். முதல்ல அவங்க அந்த கால்ஸ் எப்படி பேசணும், எப்படி வந்து கிளைண்ட்டுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணணும், இது எல்லாமே அவங்க சொல்லி தருவாங்க. அதுக்கு வந்து அங்கே இருக்கிற இப்போ பெர்மனன்ட் எம்ப்ளாயோட ஒர்க்கு தான், பட் காசும் கம்மி, வீட்டிலேருந்து பண்ணும்போது ரெண்டு பேருக்குமே வின் வின் சுச்சுவேஷன். அதில் வந்து இது மெம்பர் ஆகணும், அவன் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு நீங்கள் என்ன இந்த பிஸ்னஸ், இந்த ஒரு ஆன்லைன் ஜாபுக்கு என்ன பண்ணணும்னா, உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ப்ளஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் இருக்கணும். மூணாவது, முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு இண்டஸ்ட்ரி இருக்குது. இது மார்க்கெட்டிங் மாதிரி இண்டஸ்ட்ரியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கிளையண்ட்டை வந்து கன்வின்ஸ் பண்ண தெரியணும். இல்லை எனக்கு அட்மினே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கிளையண்ட்டை கால் பண்ணுறது, கிளையண்ட்டை பேசுறது, அவங்களுக்கு வந்து இந்த டெஸ்பாச் ஆயிடுச்சா, டெலிவரி ஆயிடுச்சா, இல்லை பேமெண்ட் வந்துருச்சா, இந்த மாதிரியான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வேலையை நம்ம பண்ணி கொடுக்கலாம். சரியா? எது இருந்தாலும் முதலீடே இல்லாமல் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய துறைகள் இருக்குது. அதில் மிக முக்கியமான துறை தான் இந்த விர்ச்சுவல் அசிஸ்டன்ட். சரியா? இந்த ஜாபை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிங்க, கற்றுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட லாங்குவேஜில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டேலண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நேரம் பணமாக மாறும். See you on top.